வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். சிந்திக் கல்லூரியில் முப்பதாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள சிந்திக் கல்லூரியில் முப்பதாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா இன்று கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக கல்பாக்கம் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையத்தின் முன்னாள் இயக்குனர் முனைவர் ப வெங்கட்ராமன் அவர்கள் கலந்து கொண்டார். வரவேற்புரையை சிந்திக் கல்லூரியின் தலைவர் திரு ராஜாலால் நிச்சானி அவர்களும், அறிமுக உரையை சிந்திக் கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் ச சோபனா அவர்களும் நிகழ்த்தினர். கல்லூரி முதல்வர் முனைவர் தா பிரகலாதன் அவர்கள் பட்டமளிப்பு விழாவினை துவக்கி வைத்தார். சென்னை பல்கலைக்கழக அளவில் முதன்மை மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் உள்பட ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பட்டத்தினை அளித்து சிறப்புரை ஆற்றிய முனைவர் ப வெங்கட்ராமன் அவர்கள் மாணவர்களிடம் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்து பல்வேறு தடைகளை கடந்து கல்வியின் வாயிலாக தான் எப்படி கல்பாக்கம் அணு ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநராக உருவானேன் என்பதை எடுத்துரைத்து, நேர்மையுடன் உழைத்தால் அதற்கான பலனை பெற முடியும், மாணவர்கள் வாழ்நாள் இறுதி வரை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று ஊக்கப்படுத்தினார். அணு, கதிர்வீச்சு, அறிவியல் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை விளக்கிய முனைவர் ப வெங்கட்ராமன் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் தோற்றத்திற்கும் ஜிஎஸ்எல்வி செயற்கைக்கோளை விண்வெளியில் வெற்றிகரமாக செலுத்தியதிலும் கல்பாக்கம் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் ஆற்றிய பங்களிப்புகளை விரிவாக எடுத்துரைத்தார். மாணவர்களிடம் கல்வியால் தானும் வளர்ந்து இந்த தேசத்தையும் மேன்மையுற செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்து வாழ்த்தினார். தொடர்ந்து சிந்திக் கல்லூரியின் ஆங்கிலத்துறை பேராசிரியர் டி வினோத்குமார் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.
Unprecedented chan- challenges. We have climate change, we have global health crisis, proxy wars, ethical dilemmas produced by, posed by artificial intelligence and a changing world. These are your challenges, but they are also your opportunities. Our chairman had given a beautiful example.
Okay,
Bharat
thank you sir. Sir look look. Okay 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 வாங்க சார், இங்க பாருங்க.
Gokulnath,
Thank you.
Madheswaran,
நாலாயிரம் பேர்
Perazhagan,
ready sir, இங்க பாருங்க. கேமரா பாருங்க. பார்த்தா தான் சார் கரெக்டாக இருக்கு.
லைட்டாக தள்ளி நிற்கிறேன் மேம், லைட்டாக நான் ஒருத்தர் சொல்லி நான் கொஞ்சம்.
Suman.
Ready ready. Okay ma'am ma'am ma'am. ஒரு ஒரு ஆளா வாங்க, ஒரு ஒரு ஆளா. ஒரு ஆளுக்கு மூவ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஆள் வாங்க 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 வாங்க.
Which signifies the dispelling of darkness and the ushering of knowledge, wisdom, and prosperity. We request the dignitaries on stage to light the
தெரியுது அப்படி சுத்தி.